இருபத்தி ஆறு தானியம் போட்டு அரைச்ச கஞ்சிங்க இது. இந்த கஞ்சி காய்ச்சி குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது என்னென்ன தானியம்ன்றது பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வரைக்க என்னென்ன பொருள்னு பார்க்கலாங்க. சோளம், கம்பு, கெவுரு, கருப்பு உளுந்து, சாப்பாட்டரிசி, வறுத்த கடலை, கொண்ட கடலை, கலகாக்கொட்டை, சிகப்பு அவல், பச்சை பயிறு, கொள்ளு, கருப்பு கவுனி அரிசிங்க, பால்ரி அரிசி, சம்பா கோதுமை, சிகப்பு அரிசி, எள், விறகு அரிசி, சாமை, தி திணை, மக்காசோளம், பிஸ்தா, காஞ்சி திராட்சை, முந்திரி, ஏலக்காய், ஜவ்வரிசி மறந்துட்டு வந்துட்டுங்க, வாங்கின்னு வரதுக்கு போயிருக்காங்க. இதெல்லாம் வரக்காங்காட்டி வந்துடுவாங்க. மொத்தம் இருபத்தி ஆறு பொருளுங்க. இதெல்லாம் போட்டு நம்ம சத்து மாவு அரைச்சோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க, தாத்தா பாட்டி வெளியும் எல்லாருமே குடிக்கலாம் இதை கஞ்சி காய்ச்சி. வாங்க இதை போய் நம்ம வறுக்கலாம். இப்போது கெவுரு வறுத்துக்கலாம். நம்ம வறுத்த பொருட்களை அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ கம்பு வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் பொரிகிற டைமில் நம்ம எடுக்கணும்.
சோளம் இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். சம்பா கோதுமை இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசிங்க இது, இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது கொள்ளுங்க, இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். மூக்கல்லுங்க, இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை பயிறு இதையும் வறுத்து எடுத்துக்கலாம்.
சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி, இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். சிகப்பு அரிசி, இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த கடலை, இது ரொம்ப வறுக்க தேவையில்ல. சூடு ஏறிச்சுன்னா கை பிடிக்கிற மாதிரி சூடு ஏறினா போதும். ஏன்னா இது ரொம்ப வறுத்தோம்னா கருகிடும். பால்ரி அரிசி, இதையும் வறுத்துக்கலாம். சிகப்பு அவல், இதையும் வறுத்துக்கலாம். விறகு அரிசி, இது பார்க்கறதுக்கு ரவை மாதிரியே இருக்குது பாருங்கள். இதில் பொங்கல்லாம் செஞ்சால் கூட நல்லா இருக்குங்க. இது இதையும் சூடு ஏற்றி எடுத்துக்கலாம். சேமைங்க இது, இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். மக்காசோளம் இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை, இதை வறுத்து தோல் எடுத்துட்டு நம்ம அதில் போட்டுக்கலாம். ஜவ்வரிசிங்க, இதை வறுத்துக்கலாம். இது எள்ளுங்க, இதையும் வறுத்து எடுத்துக்கலாம்.
பாதாமுங்க, இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி இதையும் வறுத்துக்கலாம். இது பிஸ்தா, இதையும் வறுத்துக்கலாம். ஏலக்காய், திராட்சை, இதையும் வறுத்து கொட்டிக்கலாம். இந்த பொருளை கம்மியான தீ வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா இப்படி ஆற வச்சுட்டு மாவு மிஷினில் எடுத்துன்னு போய் இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
மில்லுக்கு எடுத்துன்னு போய் இந்த மாவு நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். பாருங்கள், ரொம்ப நைஸாக இல்லை, நர நரன்னு இருக்குது பாருங்கள். இது இந்த திக் இது மாதிரி நிற்கணும் அப்படி. இது போல் அரைச்சிங்க. இதை நம்ம இந்த கரண்டியில் ஒரு கரண்டி போட்டு கஞ்சி காசலாம். இது வந்து ஒரு மூணு பேர் குடிக்கலாம். வாங்க இந்த கஞ்சி எப்படி காசுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்துக்கணும். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கணும். இது கட்டி இல்லாத கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி கட்டி பிடிக்காத கரைச்சி எடுத்துங்க. இது காலையில் தூங்கி எழுந்ததும் டீ காப்பியெல்லாம் குடிக்கிறோம்ல, அதுக்கு அதுக்கு பதிலாக இது நல்லா கஞ்சி காய்ச்சிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உப்பு போட்டுக்கலாம். அப்படி இல்லை தித்திப்பு வேணுன்றவங்க லைட்டாக சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ போட்டு கலக்கி குடிக்கலாங்க. இதை காய்ச்சிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். டீ காப்பிக்கு பற்றி இது குடிச்சிங்கன்னா நல்லா நம்ம உடம்பும் நல்லாயிருக்கும், சுறுசுறுப்பாகவும் இருக்கும்.
அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நம்ம கரைச்சோம்னா போதும். பாருங்க, இந்த டைமில் இதை ஊற்றணும். ஊற்றிட்டு இப்போ கொஞ்ச நேரம் கலக்கினே இருக்கணும். கொதிக்கிற வரையும் கலக்குங்க. கொதிக்கிற வரையும் நல்லா கலக்குனிங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். கொச்சதை நீங்கள் சி சிம்மில் வச்சுட்டு ஒரு நாலு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்ருங்க. இது நல்லா டிக்காகிடும். இது போல் கொதி வரப்போ கேஸை சிம்மில் வச்சுருங்க. இது ஒரு நாலு நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டோம். ஏன்னா மாவு நம்ம கொஞ்சம் நர நரன்னு அரைச்சின்னு வந்துக்கிறோம். அந்த பொருளுங்கெல்லாம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்துடுச்சு கஞ்சி. இந்த டைமில் சால்ட்டு போட்டுக்கலாம். நீங்கள் சர்க்கரை விருப்பமாகறவங்க சர்க்கரை போட்டுங்க, நாட்டு போடுறவங்க போட்டுங்க. நாங்கள் வந்து உப்பு போட்டு தான் குடிப்போம். அதனால் நான் சால்ட்டு போட்டுக்கினேன். இந்த பாருங்கள், டிக்கா வந்துடுச்சு. இப்போ இது இப்போ நாம் கேஸை ஆஃப் பண்ணிக்கலாம் அந்த டைமில். இது ஒரு ரெண்டு நாளைக்கு குடிச்சிங்கனாவே டீ காஃபி குடிக்கிறத மறந்துட்டு இதையே குடிப்பீங்க. உடம்பும் ரொம்ப நல்லது, சத்துள்ள பொருளுங்க. இருபத்தி ஆறு தானியம் போட்டு அரைச்சி வச்சுக்கிறது.
இருபத்தி ஆறு தானியம் கஞ்சி ரெடிங்க. இது போல் நீங்களும் எல்லாம் போட்டு அரைச்சி காய்ச்சி குடிச்சு பாருங்கள். டீ காப்பின்றதே மறந்துடுவீங்க. இந்த கஞ்சி எப்படி இருக்குதுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னுட்டு. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.